Praise the Lord. ஆவிக்குரிய யுத்தம் இரண்டாவது வாரம், நமது பாதுகாப்பு ஆயுதவர்க்கம் நீதி என்னும் மார்க்கவசம். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் அனைவருக்கும் தனிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைப்பை குறித்து தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். இதில் சாத்தானுக்கும் அவனுடைய ராஜ்யத்திற்கும் எதிரான நமது ஆவிக்குரிய யுத்தத்தில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் பாதுகாப்பு ஆயுத வர்க்கத்தை பற்றி பேசுகிறேன். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினேழாம் வசனம் வரைக்கும் பவுல் தருகிற பாதுகாப்பு ஆயுத வர்க்கத்தின் பட்டியலை நேற்று பார்த்தோம். பவுல் பட்டியலிட்ட ஆறு உபகரணங்களையும் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டதை பார்த்தோம். முதலில் சத்தியம் என்னும் கச்சை, இரண்டாவது நீதி என்னும் மார்க்கவசம், மூன்றாவது சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, நான்காவது விசுவாசம் என்னும் கேடகம், ஐந்தாவது இரட்சணியம் என்னும் தலைச்சீரா, ஆறாவது வேதவசனமாகிய ஆவியின் பட்டயம். நேற்று நான் முதல் உபகரணமாகிய சத்தியம் என்னும் கச்சையை பற்றி கையாண்டேன். ஒரு ரோம படைவீரன் தனது அங்கியை இறுக்கமாக ஒரு கச்சையை வைத்து எவ்வாறு கட்டிக்கொள்வார் என்பதையும், அதனால் தளர்வான அங்கியின் மடிப்புகள் அவரது கைகள் மற்றும் கால்களின் பயன்பாடுகளை தடை செய்யாது, மேலும் அதனால் அவரது ஜீவனும் எவ்வாறு அதை சார்ந்து இருக்கிறது என்பதையும் குறித்து விளக்கினேன். அதேபோல மதம் சார்ந்த மொழி மற்றும் பழக்கப்பட்ட வார்த்தைகளை பேசுதல் போன்ற தளர்வான மடிப்புள்ள அங்கியை கட்ட வேண்டும். மேலும் நாம் சொல்லுகிறதும் செய்கிறதுமான அனைத்து காரியங்களிலும் முற்றிலும் நேர்மையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் மீதமிருக்கும் ஆயுத வர்க்கத்தின் உபகரணங்களை திறம்பட பயன்படுத்த முடியாத நிலையில் இருப்போம். அதனால்தான் பவுல் சத்தியம் என்னும் கச்சையை குறித்து முதல் பட்டியலிடுகிறார். இன்று நான் இரண்டாவது வகையான நீதி என்னும் மார்க்கவசத்தை குறித்து பேசப்போகிறேன். மார்க்கவசம் எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதனின் உடலின் மிக முக்கியமான உறுப்பை பாதுகாக்கிறது. அது என்னவென்று நாம் அனைவரும் அறிவோம். அதுதான் இருதயம். நம் வாழ்க்கையில் இருதயம் அதிக முக்கியத்துவமானது என்று வேதம் குறிப்பிடுகிறது. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே உள்ள சாலமோனின் வசனத்தால் நான் எப்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். நான் கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள கென்யாவில் ஐந்து வருடங்களாக ஆசிரியராக பணியாற்றினேன்.
அங்குள்ள பல வகையான பழங்குடியினருடன் பழகினேன். அவர்களில் சில மொழிகளை கொஞ்சம் கற்றுக்கொண்டேன். ஒரு வகையான பழங்குடியினர் மரக்கோழி பழங்குடியினர் என்று அழைக்கப்பட்டனர். ஒரு நாள் ஒரு மாணவர் விடுதியில் சுவரில் மரக்கோழி பழங்குடியினரின் மொழியான லுராகோலி என்று அழைக்கப்படும் மொழியில் மேற்கோள் காட்டப்பட்ட இந்த வசனத்தை பார்த்தேன். அதை அப்படியே எனக்கு தெரிந்த வகையில் மொழிபெயர்த்தேன். அந்த மொழிபெயர்ப்பை எப்போதும் நினைவில் வைத்திருக்கிறேன். அது இவ்வாறாக கூறப்பட்டுள்ளது: உன் முழு பலத்தோடு உன் இருதயத்தை காத்துக்கொள். ஜீவனுக்குள்ள அனைத்து காரியங்களும் அதிலிருந்து வெளிவருகின்றன. அது என்னை விட்டு நீங்கவில்லை. உன் முழு பலத்தோடு உன் இருதயத்தை காத்துக்கொள். ஜீவனுக்குள்ள அனைத்து காரியங்களும் அதிலிருந்து வெளிவருகின்றன. உங்கள் இருதயத்தின் நன்மைக்காகவோ அல்லது தீமைக்காகவோ என்ன இருக்கிறதோ, இறுதியாக அதுவே உங்கள் வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கும். அதனால்தான் எல்லா விதமான தீமையிலிருந்து நம் இருதயத்தை பாதுகாக்க அவசியமானது. மேலும் நீதி என்னும் மார்க்கவசம் இதயத்தின் பாதுகாப்பாக இருப்பதை குறித்து பவுல் பேசுகிறார். இந்த சூழலில் நீதி என்றால் என்னவென்று நாம் கேட்க வேண்டும். அதிர்ஷ்டவசமாக பவுல் இதை தலைப்பாகிய ஆயுத வர்க்கத்தை குறித்து மற்றொரு நிருபமான ஒன்று தெசலோனிக்கேயரில் மீண்டும் சொல்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அவர் இவ்வாறாக சொல்கிறார்: பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். எனவே அங்கு பவுல் மற்றொரு கண்ணோட்டத்தில் மார்க்கவசத்தை விவரிக்கிறார். அவர் அதை விசுவாசம் மற்றும் அன்பு என்னும் மார்க்கவசம் என்றும் அழைக்கிறார். இந்த இரண்டு வேத பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து நீதி என்னும் மார்க்கவசம் என்பது விசுவாசம் மற்றும் அன்பு என்னும் மார்க்கவசமாகும். பவுலின் மனதில் எந்த வகையான நீதி இருக்கிறது என்பதை இது நமக்கு சொல்கிறது. இது கிரியைகளின் நீதி அல்ல, மத சட்டத்தின் நீதியும் அல்ல. ஆனால் அது விசுவாசத்தினால் வருகிற நீதி மட்டுமே ஆகும். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே மீண்டும் இந்த வகையான நீதியை குறித்து பவுல் பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினாலே வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும். பாருங்கள், பவுல் இரண்டு வகையான நீதிகளை அருகருகே வைத்திருக்கிறார். முதலாவதாக நியாயப்பிரமாணத்தினால் பெறப்பட்ட நீதியை குறித்து பேசுகிறார். இது போதாது என்று சொல்கிறார். பின்னர் அவர் மாறாக விசுவாசத்தின் அடிப்படையில் தேவனிடமிருந்து வரும் நீதியை பற்றி பேசுகிறார். இருதயத்தை பாதுகாக்கும் நீதி என்னும் மார்க்கவசத்தை குறித்து அவர் பேசும்போது அவருடைய மனதில் இருக்கும் நீதி இதுவே பாருங்கள். நம்முடைய சொந்த நீதியான மார்க்கவசத்தை நாம் அணிந்திருக்கும் வரை அந்த நீதியில் சாத்தான் பற்பல பலவீனமான பகுதிகளை கண்டுபிடிக்க முடியும். மேலும் அவன் தனது தாக்குதலால் பலமுறை ஊடுருவி நம்முடைய இருதயத்தை சேதப்படுத்த முடியும். நாம் நம்முடைய சொந்த நீதியின் மார்க்கவசத்தை அணிந்து கொள்ளாமல் மாறாக கிறிஸ்து இயேசுவின் நீதியை தரித்து கொள்ள வேண்டும். இந்த சூழலில் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை பார்ப்பது உதவியாக இருக்கும். பவுல் சொல்கிறார், நாம் அவருக்குள், அதாவது கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நாம் தேவனுடைய நீதிமானாக்கப்பட்டோம் என்பதை வேத வசனங்களால் ஒப்புக்கொண்டு அதை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே நம் இருதயத்தையும் ஜீவனையும் போதுமான அளவு பாதுகாக்கும் ஒரே வகையான மார்க்கவசமாகும். இப்போது இந்த வகையான நீதி விசுவாசத்தின் மூலமாக மட்டுமே வருகிறது என்று பவுல் வலியுறுத்துகிறார். எனவே அது விசுவாசம் மற்றும் அன்பு என்னும் மார்க்கவசமாகும். இந்த வகையான மார்க்கவசத்தை பெறுவதற்கு வேறு வழி அல்ல. இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு முந்தைய இரவில் பேதுரு அதே இரவில் தம்மை மறுதலித்துப் போவதாக இயேசுவானவர் எச்சரித்த போது பேதுருவுக்காக அவர் செய்த ஜெபத்தால் நான் எப்போதும் ஈர்க்கப்படுவேன். அந்த எச்சரிக்கையின் சூழலில் இயேசு கிறிஸ்து, பேதுருவே, நான் உனக்காக ஜெபித்தேன் என்றார். இயேசு கிறிஸ்து செய்த ஜெபத்தை நீங்கள் காண வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பேதுரு தன்னை மறுதலிக்க கூடாது என்று இயேசு கிறிஸ்து ஜெபிக்கவில்லை. ஏனென்றால் அந்த சூழ்நிலையில் உருவாகும் அழுத்தங்களின் கீழும் பேதுருவின் சுபாவத்தால் அறிந்த பலவீனங்களோடும் பேதுரு இயேசு கிறிஸ்துவை மறுதலிப்பது தவிர்க்க முடியாததாக இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு வித்தியாசமான ஜெபத்தை செய்தார். பேதுருவுக்கு உண்மையிலேயே உதவக்கூடிய ஒரு ஜெபமாக அது இருந்தது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே, சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளக்கினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். இதை கவனியுங்கள். உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு. கர்த்தரை மறுதலிக்கப் போகிறான் என்றாலும், தன்னை மிகவும் பலவீனமானவனாக காண்பிக்கப் போகிறான் என்றாலும், ஒரு வகையில் அது கோழைத்தனமாக இருந்தாலும், அவனுடைய விசுவாசம் ஒளிந்து போகாத வரையில் எல்லாவற்றையும் இன்னும் மீட்டெடுக்க முடியும். பாருங்கள், அதுதான் விசுவாசம் மற்றும் அன்பின் மார்க்கவசமாகும். இந்த மார்க்கவசத்திற்கு விசுவாசம் அவசியமாக இருக்கிறது. நாம் பேசுகிறதான விசுவாசம் அன்பினால் மட்டுமே செயல்படுகிறதாக இருக்கிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே பவுல் இவ்வாறாக கூறுகிறார், கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனமும் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். விசுவாசம் அன்பினால் கிரியை செய்கிறது. விசுவாசம் மற்றும் அன்பு என்னும் மார்க்கவசம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கலாத்தியரில் நான் புரிந்து கொண்ட வகையில் பவுல் சொல்வது என்னவென்றால், எந்த விதமான வெளிப்புறமான மத சடங்குகளோ அல்லது வழக்கமான முறைகளோ போதுமானதல்ல. ஒரு முக்கியமான காரியம் இல்லாவிட்டால் நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அதுதான் விசுவாசம். அந்த வகையான விசுவாசம் அன்பினால் கிரியை செய்கிறது. இது ஒரு செயலற்ற விசுவாசம் அல்ல. இது ஒரு கோட்பாட்டு விசுவாசமும் அல்ல. இது ஒரு செயல்படுத்துகிற விசுவாசமாகும். இந்த விசுவாசம் கிரியை செய்கிறது, ஆனால் அன்பினால் கிரியை செய்கிறது. நான் எவ்வளவு அதிகமாக அன்பை குறித்து தியானிக்கிறேனோ, அந்த அன்பின் தவிர்க்க முடியாத வல்லமையினால் நான் ஈர்க்கப்படுகிறேன். அன்பை குறித்து பேசும் சாலமோனின் உன்னத பாட்டு புஸ்தகத்தில் இருக்கும் ஒரு வேத பகுதி எனக்கு பிடித்தமானது. இது இவ்வாறாக கூறுகிறது. உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனம். நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் வைத்துக் கொள்ளும். நேசம் மரணத்தைப் போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தைப் போல் கொடியதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது. அந்த வசனத்தை குறித்து சிந்தியுங்கள். நேசம் மரணத்தைப் போல் வலிது. நாம் அனைவரும் சந்திக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று மரணமாகும். மரணத்தை எதிர்க்க நம்மில் எவருமில்லை. மரணம் வந்தால் அதை தவிர்க்க முடியாது. அதை தடுக்க வழியும் இல்லை. மேலும் வேதவசனம் சொல்லுகிறது, நேசம் மரணத்தைப் போல் வலிது. இது குறித்து நீங்கள் எப்போதாவது சிந்தித்து இருக்கிறீர்களா? அன்பு தவிர்க்க முடியாதது. அது எப்போதும் ஜெயிக்கும். அதை தோற்கடிப்பதற்கு வழியில்லை. அனைத்து எதிர்மறையான சக்திகளாகிய மனவருத்தம், மன்னிக்காத தன்மை, கசப்பு, ஊக்கமின்மை, விரக்தி நம்முடைய நம் இருதயத்தை சீர்குலை செய்து நம் வாழ்க்கையை கெடுக்கும் அனைத்து தீய விஷயங்களில் இருந்தும் அன்பானது நம்முடைய இருதயங்களை பாதுகாக்கிறது. ஏனென்றால் ஜீவனுக்குள்ள அனைத்தும் இருதயத்திலிருந்து வெளிவருகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் பவுல் இந்த வகையான அன்பை குறித்து எவ்வாறு விவரிக்கிறார் என்பதை கவனியுங்கள். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. அதுதான் நமக்கு தேவையான மார்க்கவசமாகும். அது ஒருபோதும் ஒழிந்து போகாது. சாத்தான் பலவீனமான பகுதிகளை ஊடுருவ செய்யாத ஒரு மார்க்கவசமாகும். பவுல் அங்கே சொல்லுகிற மார்க்கவசத்தின் தோற்றத்திற்கு எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என்று பாருங்கள். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பினால் கிரியை செய்கிற அந்த விசுவாசம் என்னும் மார்க்கவசத்தை நீங்கள் வைத்திருக்கும்போது அது உங்களை எப்போதும் பாதுகாக்கும். சாத்தானுடைய ஒவ்வொரு தாக்குதலிலிருந்தும் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான பகுதிக்குள் ஊடுருவ முயற்சிப்பதிலிருந்தும் அது உங்கள் இருதயத்தை பாதுகாக்கும். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். நாளை பாதுகாப்பு ஆயுத வர்க்கத்தின் அடுத்த இரண்டு பொருட்களை குறித்து கையாளுவேன். ஆமேன்.